Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். ghilli படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகி ரொம்ப ஃபயராக எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நம்ம அந்த படத்தில் நடித்த ஒரு நடிகையை இன்னைக்கு சந்திக்க போகிறோம். அவங்க வந்து ரொம்ப சின்ன பார்ட் தான் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க டைலாக் வந்து இன்னை வரையும் மீம்ஸாகவும் வேறு வடிவங்களையும் இருந்துகிட்டே இருக்கு. அவங்க வந்து பாடகி, நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனால் ghilli தான் அவங்களோட முதல் படம். டி கே கலா அவர்கள் தான் சந்திக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நான் ஃபர்ஸ்ட்டு இப்போ ghilli வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, நல்ல ரெஸ்பான்ஸு. நீ உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, உங்களுக்கு தெரியுமா அந்த மீம்ஸ் எல்லாம் உங்களோட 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 மீம்ஸ் எல்லாம் பரவுது நிறைய
நெறைய பேர் உங்கள மாரியான க பிள்ளைகள்லாம் சொல்றாங்க. இந்த மாரி அது நெறைய மீம்ஸ் வந்து, "நீ அது ரொம்ப பெரிய பாப்புலர் ஆயிருக்குமா" அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் வந்து எனக்கு இது அத அத பத்தின ஒரு என்ன சொல்றது, நான் கொஞ்ச நாள் ஆ எனக்கு தெரியல ஒண்ணு.
பெருசா அதில்?
ரெண்டாவது நான் வந்து கனடாவுல என் பையன் கனடாவுல இருக்கிறாப்புல. ஒரே பையன் எனக்கு. அவரோட நான் ஒரு மூணு, மூன்றரை வருஷம் இருந்துட்டேன்.
ஓ
அதனால இங்க நடந்த விஷயங்கள் சிலதெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி சரி,
இங்க வந்ததுக்கப்புறம் கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டு அந்த படம் வந்த காலத்துலயுமே அந்த சீன் ரொம்ப பிரபலமா இருந்தது. அது அந்த டயலாக்கும் ஒரு நான் எல்லாம் எங்க போனாலுமே அத சொல்லி என்ன கூப்பிடுவாங்க. அ அந்த அளவுக்கு அது பிரபலமானது. அது ஒரு நல்ல ஒரு விஷயம்.
இது சொல்ல முடியுமா எங்களுக்கு அந்த டைலாக்கு?
ஆ என்ன பண்றது? கஷ்டமாத்தான் இருக்கு. இந்தா அந்த சேர் எடுத்து போடு அங்கிட்டு. ஆ.
சூப்பராக சொல்லிட்டீங்க, அப்படியே அந்த படத்தில் வர மாதிரி.
ஆ.
எதுக்காகனா அந்த மீம்ஸு, அது யாராச்சும் கஷ்டப்படுவாங்க, அவங்க கஷ்டத்தெல்லாம் பெருசாக கண்டுக்காம சரி ஓகே கஷ்டப்படு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றதுப்பா கஷ்டமா தான் இருக்கு.
ம். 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 அடக்கடவுளே! அதுக்காக சொன்னதா அது? <laughs>
என்ன நடக்குது அங்க?
கொலதே.
எப்படி மேடம் இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது? ஃபர்ஸ்ட் நீங்க வந்து உங்களுக்கு முதல் படம் தானே நடிகையா
ஆமா, ஆமா. ghilli படம் தான் எனக்கு முதல் படம். அ அதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு பாடகி தான். வெறும் பாட்டு தான் பாடிட்டுருந்தேன். பிளேபேக் சிங்கர் நான். கச்சேரி, programs, light music program, devotional program பண்ணிட்டுருந்தேன். அ டைரக்டர் தரணி சார் தான் இந்த மாரி ஃபோன் பண்ணி, இப்படி ஒரு படம் இருக்கு. அந்த படத்தில நீங்க ஆக்ட் பண்ணணும்னா, அது வந்து அந்த படத்தினுடைய அ கேரக்டர் அந்த க படத்தில எப்படி கேரக்டர் அப்படின்னா, தெலுங்கானா சகுந்தலான்னு ஒரு தெலுங்குக்காரம்மா ஒருத்தங்க. அவங்க வந்து ரொம்ப அத வில்லின்னா, வில்லத்தனம் எ எக்ஸ்ட்ரார்டினரியான ஒரு வில்லத்தனமா அவங்க ஆக்ட் பண்ணியிருப்பாங்க.
அந்த படத்துல? தெலுங்கு படத்துல, தெலுங்கு வெர்ஷன்ல.
தெலுங்குல.
ஆ
ஆமா.
అరచేత్తో పట్టుకుంటే ఆళ్లగడ్డ సైతం పిప్పైపోవాలా.
அதாவது கையில வந்து வெடிகுண்டு வச்சுக்கிட்டு, சாராயம் காய்ச்சி விக்கிற பொம்பள அப்படிலாம் மாரியெல்லாம் எடுத்திருந்தாங்க. அது அத வந்து எனக்கு சொன்னாங்க. அப்படி அந்த கேரக்டர் தான் உங்களுக்கு குடுத்துருக்காங்கன்னோனே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஐய்யய்யோ! இப்போ சார்ட்ட போய் சொன்னேன் நானு. ஐயா நான் வந்து கோவில் கற்ப கிரகத்துலலாம் கச்சேரி பண்ணிட்டு இருக்கேன்.
எப்படி
என்ன போய் சாராய கையில் கயற சாராயத்தை கையில் வச்சுக்கிட்டு வெடிகுண்டெல்லாம் அந்த மாதிரிலாம் நான் ஆக்ட் பண்ணுறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது முதல் படத்துலேயே அப்படின்னு.
அது முத படம்.
உடனே என்னோட எனக்காக வேண்டி அதெல்லாம் தரணி சார் நான் மறக்கவே கூடாது. அந்த கேரக்டர் ஓரளவுக்கு மாற்றி வேறு விதமாகவும் அது பாப்புலர் ஆச்சு இல்லையா? அந்த கேரக்டர் அந்த அந்த அளவுக்கு க்ரியேட் பண்ணி அந்த கேரக்டர் நல்ல விதமாக சேஞ்ச் பண்ணி, அப்படிலாம் ஒரு கொடூரமான ஒரு தாயாக இல்லாமல், கொடூரமான தாய் தான் அந்த அளவுக்கு இல்லாத மாதிரி பண்ணி பண்ணார்.
ஆனா அந்த அளவுக்கு இல்லாம
அந்த படத்தில் வந்து விஜய் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் விஜய்க்கு எனக்கு சீன் இல்லை. பிரகாஷ் ராஜ் சார் தான் எனக்கு பையன் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவர் அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பிரகாஷ் ராஜ் சாருடைய மாமனார் ஆனந்தன் இருக்கார் இல்லையா, சீல ஆனந்தன்னு, அந்த காலத்தில் ஒரு பெரிய ஹீரோ.
ம்
அவரோட எங்கள் என்னுடைய மதரெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. விஜயபுரி வீரன் நிறைய படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அவர் ட்ராமாலெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு சீல ஆனந்தன்னு. எங்களோட குடும்ப நண்பர், நான் வந்து சித்தப்பான்னு கூப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு ரொம்ப எங்கள் குடும்ப நண்பராக இருந்தவர் அவர். ஆகையால் அந்த படங்கிறது வந்து முதல் படம் எனக்கு. எனக்கு அது ஒரு முதல் படங்கிற மாதிரியே தெ தெரியல. நான்
எப்படி நீங்க ஃபர்ஸ்ட் உங்க அம்மா பெரிய நடிகை, நிறைய ஒரு எழுநூத்தம்பது படம் நடிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க எவ்வளோ படம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க
தரணி எது ஏன் உங்களை கூப்பிட்டாரு தெரியல, கேட்டீங்களா நீங்க? என்ன தெரியும்?
தெரியல. அதாவது அதை தான் சொல்கிறேனே, எதுக்காக வேண்டி கூப்பிட்டாங்கன்னா, நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நான் இன்னும் கொஞ்சம் சின்னவள் எங்கே இருக்கும்போதே ஹீரோயின் பண்ணுறதுக்காக வேண்டியே நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க ஆக்ட் பண்ணணும்னுட்டு. சொல்லப்போனால் தலைவர் படத்தில், எம்ஜிஆர் படத்துல கூட நான் ஆக்ட் பண்ணியிருந்துருக்கணும். ஆனால் என்ன அப்படின்னா, நான் பாடுறதுல தான் கான்சன்ட்ரேஷனாக இருந்தேன். நிறைய பாட்டுகள் பாடிக்கிட்டு கச்சேரி பண்ணிக்கிட்டு ரொம்ப பிஸியாக இருந்த காலகட்டங்கிறதுல நடிக்கணுங்கிறதுல வந்து நான் இறங்கவே இல்லை. அதனாலேயே பாதி நான் அந்த காலகட்டத்திலேயே வந்து ஹீரோயின் ஆக்ட் பண்ணுற ஒரு வாய்ப்புகள்லாம் நான் எனக்கு என்னால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதனால் ரொம்ப நாள் கழித்து கேமராஜெனிக் ஃபே கேமராவுக்கு நல்லா இருக்குது இவங்க முகம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த ஒரு இதை வச்சுக்கிட்டு இந்த கே இந்த கேரக்டர் இதுக்கு சூட்டாக இருக்கும்னு தரணி சார் நினச்சிருக்கலாம். ஆகையால் நான் யார் அவர்கிட்ட போய் நான் அவர் எனக்கு தெரியவே தெரியாது முன்ன பின்ன, தரணி சார் எனக்கு தெரியாது.
ஆ
இருந்தாலும் அவங்களுடைய படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த கேரக்டர் என்ன ஒரு பெரிய பெரிய ஒரு வரப்பிரசாதம்னா இந்த காலகட்டம் வரைக்கும் இப்போ வரைக்கும் பேசப்படுது அந்த கேரக்டரு. ஷூட்டிங் நடந்தது வந்து வைசாக்கில் கூட்டிகிட்டு போய் ஷூட்டிங் பண்ணாங்க. வைசாக்குன்னு ஆந்திரா ஆந்திர பிரதேசம் கூட்டு போய் தான் அங்கே அங்கே தான் ஷூட்டிங் நடந்தது. அதுக்கப்புறமும் இன்னொரு படம் தரணி சாருடைய படம் குருவி படத்தில், அதில் நிறைய அதில் விஜய்க்கே அம்மா ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
இது பர்சனலா விஜய் எப்படி உங்களுக்கு எப்படி இது என்ன
ரொம்ப நல்ல டைப்பு. ஒரு பத்து பதினஞ்சு நாள் அவரோட ஷூட்டிங் ஆக்ட் பண்ணியிருப்பேன் குருவியில். ரொம்ப சாஃப்டாக அவர் எப்போ வராரு எப்போ போகிறாருன்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு ஷார்ட்டுக்கு டக்குன்னு வராரு, டக்குன்னு ஆக்ட் பண்ணுறாரு, டக்குன்னு போயிடுவார். அவருடைய தொழிலை ஒழுங்காக பண்ணுறாருங்கிறதால தான் அவர் இன்றளவும் நிலைத்து நிற்கிறாருன்னு நான் சொல்கிறேன்.
தொடர்ந்து நீங்க நடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? அதுக்கப்புறம் நிறைய வாய்ப்பு வந்துச்சா ghilliக்கு பிறகு?
நிறைய படம் பண்ணிட்டேனே. வெயில்னு ஒரு படம் பண்ணேன். அதில் பரத் பசுபதிக்கு அம்மாவா பண்ணேன். வசந்த பாலன் நம்ம சங்கர் சாருடைய அசிஸ்டண்ட்டாக இருந்தவர், அவருக்கு அதில் ஆ நல்ல கேரக்டர் அது.
ஆமா, அது ரொம்ப சீரியஸான கேரக்டர்.
போடா பிச்சைக்கார நாயே,
யாருங்க? என்ன வேணும் தம்பி?
ஐ படம் சங்கர் சாரே கூப்பிட்டு கொடுத்தாரு. விக்ரம் சாருக்கு அம்மா அம்மாவா ஆக்ட் பண்ணேன், விக்ரமுக்கு அம்மாவா. அப்புறம் பிரிவோம் சந்திப்போம்னு அதில் வந்து சேரன் சாருக்கு அம்மாவா ஆக்ட் பண்ணேன். அதாவது தமிழ் சுத்தமாக பேசுறதுனால ஒரு ஒரு காரணமாக இருக்கலாம் என்னை அடிக்கடி என்னை கூப்பிடுறாங்க அவங்க அப்படிங்கிறதுக்கு. ரெண்டாவது ஒரு தமிழச்சிங்கிறது என்னை பார்த்த உடனே நல்லா தெரியுது போல இருக்கு ஒன்று. மூணாவது ஒரு தாயார் ஸ்தானத்துக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எங்கள் அம்மாவே அப்படி தான் இருப்பாங்க. பார்த்த உடனே ஒரு ந ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, பார்க்கும்போதே ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருப்பாங்க அம்மா. அதே மாதிரி அவங்க பொண்ணு நான், அதனால் அவங்களுக்கு என்னையும் அப்படி தான் தோணுதோ என்னமோங்கிறதுனாலே என்னை தாயார் வேஷத்துக்கு நிறைய கூப்பிடுறாங்க. அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம். நான் ஹீரோயினாக சின்ன பொண்ணு ஆக்ட் பண்ணலைனாலும் இவ்வளவு காலம் கழிச்சாவது நான் தாயார் வேஷத்துக்கு என்னை கூப்பிடுறாங்க.
நிறைய பெரிய படங்கள் பண்ண முடியும்.
பெரிய படங்கள் பண்ணுறதுக்கு பெரிய ஹீரோக்களுக்கு அம்மாவை ஆக்ட் பண்ணுறேன். அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
உங்க அம்மாவை பத்தி பேசும்போது எனக்கு எனக்கு டக்குனு ஞாபகம் வருது வடிவேலும் அவங்களும் ஒரு காம்பினேஷன் ஃபேமஸாக டக்கு நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்களா உங்களையும் அவங்க அம்மாவையும்?
ம். ஆமாம், என்ன நான் அவங்கள மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்கக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்கிட்ட கேட்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், இல்லை அது அம்மா ஆக்ட் பண்ண படம். இது ஏன் தெரியல, ஒருவேளை முகசாயல் அவங்களுக்கு அம்மாவும் நானும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தோணுதோ என்னமோ அப்படின்னு.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார வாய்.
அம்மா வந்து Balamurugan boys company boys company நடிகை அம்மா. அப்புறம் கொஞ்சம் ஏஜ் ஆனதுக்கப்புறம் அப்படியே நிறைய அம்மா வேஷம் என்ன மாதிரியே நிறைய மாமியார் வேஷம், அம்மா வேஷம், காமெடி நிறைய பண்ணுவாங்க அம்மா.
காமெடி தான்.
ம்.
அதான் அதுலயுமே வந்து என்னப்பா காலைல இப்படி கா
காலையில தானடா மகாலட்சுமின்னு சொல்லிட்டு போனேன்.
அதே வாயில
அந்த அந்த வாய் நல்ல வாய், இது நார வாயும்பார் அவர் வடிவேல் சாரு. கவுண்டமணி சார் கூட நிறைய காமெடி பண்ணியிருக்காங்க அம்மா. அதெல்லாம் ரொம்ப நல்லா.
உங்களை யாரும் காமெடி கூப்பிடலையா? உங்களை
கூப்பிடலன்றது இல்லை, கூப்பிட்டா பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்.
ரெடியா இருக்கு உங்களுக்கு காமெடி வரும்.
ஓ எஸ், நான் காமெடி பண்ணுறதை பார்த்து அம்மாவும் அப்பாவும் அப்படி விழுந்து விழுந்து சிரிப்பாங்க.
ஓ,
காமெடி பண்ணணும்னு இறங்கிட்டோம்னா பிரமாதமாக காமெடி பண்ணுறதுக்கு.
நீங்க ஒரே பொண்ணு தான்?
அஞ்சு பொண்ணுங்கள் நாங்கள் எங்கள் அம்மாவுக்கு. நான் தான் பெரியவ. எனக்கு கீழே நாலு தங்கச்சிங்க. நாலு தங்கச்சிகளும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. எல்லா பிள்ளைகளுமே செட்டில்டு.
நீங்க மட்டும்தான் இந்த திரைத்துறையில வந்ததா? நான்
நான் மாத்திரம்தான், எங்கள் அம்மா வந்து என்னை மாத்திரம்தான் அந்த சினிமாவில் இறக்குனாங்க. மற்ற பிள்ளைகள்லாம் எல்லாம் ஹவுஸ் ஒய்ஃபு.
நீங்க எந்த ஊர் மேம்? மதுரையா நீங்க?
நான் பிறந்தது
உங்க ஸ்லாங் வந்து மதுரை ஸ்லாங் நல்லா பேசுறீங்க.
அப்படி தான் எல்லாம் சொல்கிறாங்க. நான் பிறந்ததெல்லாம் மெட்ராஸு, சென்னை தான். ஆனால் அம்மா வந்து அம்மாவோட குடும்பம் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து எல்லாம் ராஜபாளையம் திருநெல்வேலி சைடு. அதனால் அவங்க பேசுகிற வார்த்தைகள், அவங்க இது பண்ணுறதெல்லாம் காதில் கேட்டு கேட்டு சின்ன வயசுலேருந்து பழகுனேன்ல. ஆகையால் அது ஒன்று. ரெண்டாவது, நான் சின்ன வயசுலேருந்தே தமிழ் சுத்தமாக பேசணும், தமிழ் அழகாக எழுதணும், எழுத்து பிழை இல்லாமல் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு என்னுள்ள அது உண்டு.
ம். இப்போ வந்து சீரியலுக்கு வந்துட்டீங்க. இது இப்படி வந்துச்சு? ஏன்னா எதிர்நீச்சல் வந்து கொஞ்சம் பிரபலமா போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
அதுல மறுபடியும் உங்களுக்கு ஒரு ரோல், அம்மா ரோல் கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த சீரியல் ஆக்ட் பண்ணுறது கூட நான் வந்து இதுக்காக வேண்டி நான் மெனக்கெடலை, இதுக்காக வேண்டி ட்ரை பண்ணல. ஆனாலும் ஒரு டைரக்டர், ஒரு முக்கியமான ஒருத்தர் நம்மளை பார்த்து நீங்கள் ஆக்ட் பண்ணணும் இதில் அப்படின்னு சொல்லி, நான் அதுக்கப்புறம் சரி என்ன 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 என்னுடைய முழு சம்மதமும் இல்லாமவே எல்லாம் சொல்லி முடிவு பண்ணி ஆக்ட் பண்ணவும் கூட்டு போயிட்டாங்க. ஆக்டும் பண்ணிட்டேன். அதில் கமிட் ஆயாச்சு. அதனால் இனிமேல் நம்ம அதை ஆக்ட் பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி அதை அதை தான் சொல்கிறேனே, நான் வந்து ஒரு சிவபக்தை. அதனால் ஆண்டவனுடைய அருள் இருக்கிறதுனால தான் எந்த காரியத்தை நம்மளால் நாமே நடத்திக்கிறது இல்லை, அவர் நடத்திக்கிட்டு இருக்கிறாருங்கிறத நான் உணர்ந்துட்டு தான் சரி இந்த சீரியலை ஆக்ட் பண்ணலாம் அப்படின்னு ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
உங்க முதல் பாட்டே பெரிய ஹிட்டா இருந்துச்சு. அதை எதிர்பார்த்தீங்களா? தாயில் சிறந்த கோயிலும்.
தெரியவே தெரியாது தம்பி. நல்ல கேள்வி கேட்டீங்க. எனக்கு இந்த பாட்டு ஹிட் ஆகும்னோ, இது என்ன பாட்டு, எதுக்காக பாடுது, என்ன ஸ்டுடியோன்னா என்ன, ரெக்கார்டிங்னா என்ன, எனக்கு வயசுன்னா ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு கூட இருக்காது, பதிமூணு பதினாலு வயசு இருக்கும். ஒன்றுமே தெரியாது எனக்கு. எனக்கு பாட்டு சொல்லி கொடுத்து அந்த படத்தில் தான் குன்னக்குடி வைத்தியநாதன் சார் அவர் தான், அதுதான் முதல் படம் மியூசிக்குக்காக. என்னை பார்த்த உடனே பாட்டு பாட வச்சுட்டாங்க. பாடினதும் இல்லாமல் எனக்கு தெரியவே தெரியாது, இவ்வளவே ட டப்பிங் பேச வச்சிருங்க இந்த பாப்பாவை அப்படின்ட்டாங்க. அந்த பையனுக்கு அந்த பையனுக்கு நான் தான் டப்பிங் பேசியிருக்கேன். வாருங்கள் சுவாமி வாருங்கள், அமருங்கள் சுவாமி அமருங்கள், தாங்கள் யார் என்று அடியேன் அறியலாமா அப்படின்னு அப்படி சொல்லி கொடுத்த டயலாக்கை சுத்த தமிழில் பேசுனதுனால அவங்க ஒன்றுமே எனக்கு அதை தான் சொல்கிறேனே, ஸ்டுடியோன்னா என்னன்னு தெரியாது தம்பி, டப்பிங் பேசுறது எப்படின்னு தெரியாது.
எந்த முன் அனுபவம்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
கலை ஆர்வம் இயற்கையிலேயே நம்ம உடம்புல இருந்ததுனால, ஏன்னா அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் நடிகர் நடிகை, ரெண்டு பேரும் பாடுவாங்க. பாட்டுன்னா பாட்டு, அப்படிப்பட்ட பாட்டு பாடுவாங்க ரெண்டு பேருமே. அதனால வேண்டி இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்து வர்றதில்லை, இயற்கையாகவே அந்த பிளட்டு. ஆகையால தான் என்னை கூட்டு போய் பாட வச்ச உடனே அந்த பாட்டு அந்த பாட்டு இவ்வளவு தூரம் இன்றளவும் நிறைய பேர் ரிங்டோன் வச்சுருக்காங்க தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை பாட்டை. இன்றளவும் அது பிரமாதமான பாட்டுன்னு பேசப்படுது. அதில் காரணம் என்னென்னா அந்த வரிகளும் அப்படிப்பட்ட வரிகள். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு அந்த வரிகளும் அப்படிப்பட்ட வரிகள். கொஞ்சம் பாட்டு தான் நான் பாடியிருப்பேன் சினிமாவுக்காக. வெளியிலலாம் ஆயிரக்கணக்கான பாட்டு பாடியிருக்கேன், பக்தி பாட்டு அது இதுன்னு. ஆனாலும் நான் எத்தனை பாட்டு சினிமாவுக்காக பாடணும் அத்தனை பாட்டுமே ஹிட்டு தான், எல்லா பாட்டுமே ஹிட்டு. இந்த யானை ஒரு குட்டி போட்டாலும் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி.
குறைவான பாடல்.
ஆமாம், குறைவான பாடல்களாக இருந்தாலும் எல்லா பாட்டுமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்கள் உங்கள் ஜெனரேஷன் வரைக்கும் தெரிஞ்சிருக்கு. என் ஜெனரேஷன் போய் உங்கள் ஜெனரேஷன் வரைக்கும் தெரிஞ்சிருக்கு அந்த பாட்டெல்லாம்.
அந்த பாட்டை பாட முடியுமா?
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
சூப்பர்.
ஆ அதுக்கப்புறம் சினிமாவில் அது ஒரு சின்ன பையனுக்கு பாடினேன் அப்படிங்கிறதுனால சின்ன பையனுக்கு பாடுற மாதிரியே நிறைய பாட்டு வந்துச்சு. கல்தானா நீ கடவுள் இல்லையா, கணேசரை பற்றி பாடினேன், விநாயகரை பற்றி. கணபதியே சோதனைக்கு அளவு இல்லையா, வெறும் கல்தானா நீ கடவுள் இல்லையா, இன்னொரு பாட்டு பாடினேன். அது மாதிரி பையனுங்களுக்கே பாடுற மாதிரி பாட்டுகள் நிறைய வந்தது. ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் தான் அவர். அவரோட கல்யாணம், அவர் பையனுடைய கல்யாணத்துக்கு தலைவர் வர்றதா இருந்தது, புரட்சி தலைவர் வர்றதா இருந்தது. அப்போ அம்மா போய் பேசும்போது சொன்னாங்க, அண்ணா நீங்கள் அந்த கச்சேரி அந்த இது கல்யாணத்துக்கு வர்றீங்களாமே, ரிசப்ஷனுக்கு வர்றீங்க, அந்த ரிசப்ஷனில் என் பொண்ணு பாடுறா, நீங்கள் ஒரு பாட்டு கேட்டு போனோன்னே அப்படின்னு அம்மா கேட்டு கரெக்டாக வந்துட்டார் தலைவர். என் பாட்டை நிகழ்ச்சியை பூரா கேட்டார். என் வாழ்க்கையில் மறக்க முடியாத எத்தனையோ நிகழ்ச்சிகள், எத்தனையோ சம்பவங்கள்ல இது முக்கியமான சம்பவம். தலைவர் ஒரு மணி நேரம் ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு கேட்கல, ஃபுல்லாக கேட்டார். அவருடைய பாட்டெல்லாம் பாடினேன் நான். அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உடனே மேலே நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் அம்மாவை கூப்பிட்டு, கலாவை வந்து என்னுடைய படத்தில் பாட வைக்கணும், நீங்கள் வந்து என்ன ஸ்டுடியோவில் பாருங்கள் அப்படின்னு அம்மா அம்மா நிறைய படம் அவரோட ஆக்ட் பண்ணியிருக்காங்க. கண்ணன் என் காதலன், என் அண்ணன், நீரும் நெருப்பும், இதெல்லாம் அவங்க க கணவன், அந்த மாதிரி படங்கள்லாம் தலைவரோடையும் அம்மா புரட்சி தலைவி அம்மாவோடையும் ஜெயலலிதா அம்மாவோடையும் பண்ணியிருக்காங்க அம்மா. அதனால் அம்மாவை நல்லா தெரியும் தலைவருக்கு. ஆகையால் கூட்டிகிட்டு த பா பாப்பாவை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ட்டாரு. எனக்கு வந்து தலைவருடைய ரெக்கமெண்டேஷனில் போய் வா நதி அலைய பாட்டு பாட வச்சாங்க ஜேசுதாஸ் சாரும் நானும். முத முதல்ல ஹீரோயினுக்கு புரட்சி தலைவர் படத்தில் பாட கிடைச்சது பெரிய வாய்ப்பு.
போய் வா நதி அலையே.